ஆறாம் பரிசோதனை ஹைட்ரஜனின் மூலர் கனவளவை பயன்படுத்தி மக்னீசியத்தின் தொடர்பணுத்திணிவை பரிசோதனை வாயிலாக துணிதல். இந்த பரிசோதனையின் மூலம் உலோகங்களின் தொடர்பணு திணிவை துணிவதில் லட்சிய வாயு விதியினதும் டால்டனின் பகுதி அமுக்க விதியினதும் பிரயோகங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். வாயுக்கள் உள்ளடங்கிய ரசாயன தாக்கங்களில் வாயு கனவளவு அளவீடுகளை பெற்றுக்கொள்வதின் மூலம் பீசமான தொடர்புகளை இலகுவாக தீர்மானிக்கலாம். குறித்த உலோகங்களுடன் அமிலங்களின் தாக்கத்தில் ஹைட்ரஜன் வாயு வெளியிடப்படும். இங்கு காண்பிக்கின்றபடி மக்னீசியத்துக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கும் இடையிலுள்ள தாக்கத்தினால் ஹைட்ரஜன் வாயு வெளிவிடப்படுவதை நாம் காணலாம். உலர் ஹைட்ரஜன் வாயுவின் கனவளவானதை டால்டனின் பகுதி அமுக்க விதியை பயன்படுத்தி நாம் கணக்கிடலாம். ஹைட்ரஜன் வாயுவின் கனவளவு அறியப்பட்டமையால் லட்சிய வாயு விதியை பயன்படுத்தி சேகரிக்கப்படும் ஹைட்ரஜன் வாயுவின் மூல் எண்ணிக்கையை நாம் கணக்கிடலாம். தாக்கமடைந்த மக்னீசியம் நாடாவின் திணிவு அறியப்பட்டதால் மக்னீசியத்தின் தொடர்பணு திணிவை நாம் இங்கு காண்பிக்கும்படி கணக்கிட முடியும். இந்த பரிசோதனைக்கு தேவையான உபகரணமும் பொருட்களும் இவையாவன. தாங்கி, முகவை, அளவி, அடைப்பான், மக்னீசியம் நாடா, கொப்பர் கம்பி துண்டொன்று, இடுக்கி, ஹைட்ரோகுளோரிக் அமிலம், வெப்பமானி, பாரமானி. முதலில் 50 மில்லிலீட்டர் HCl ஐ அளவு சாடியின் அடியில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு மேல் அளவி நிரம்பும் வரை நீரை மெதுவாக வழிந்தோட விடுங்கள். இதன் மூலம் அளவு சாடியை தலைகீழாக்கும் வரை நீருடன் HCl கலவாமல் தாக்கம் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். கொப்பர் கம்பியை பயன்படுத்தி மக்னீசியம் நாடாவை துளையுள்ள தக்கையில் பொருத்தி அந்த தக்கையை அளவு சாடியின் நுனியில் அடைத்துக் கொள்ளுங்கள்.
நீர் நிரப்பப்பட்ட முகவைக்குள் அளவு சாடியை அதன் அந்தம் நீருக்குள் அமையுமாறு தலைகீழாக்கி விரைவாக வைத்துக் கொள்ளுங்கள். நீருக்குள் HCl-இன் பரவுகையால் தாக்கம் தொடக்கப்பட்டு வாயுவானது தலைகீழாக்கப்பட்ட அளவு சாடியினுள் சேகரிக்கப்படும். அளவு சாடியினுள்ளும் முகவையினுள்ளும் உள்ள நீர் மட்டங்கள் சமமாகின பின்பு வாயுவின் கனவளவை நாம் அளந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் அவதானங்களையும் அனுமானங்களையும் பார்ப்போம். மக்னீசியத்துக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கும் இடையில் ஏற்படும் தாக்கத்தால் ஹைட்ரஜன் வாயு உருவாகுகின்றது. மக்னீசியத்தின் நிறை, உருவான ஹைட்ரஜன் வாயு கனவளவு, வெப்பநிலை, நீரின் பகுதி அமுக்கம் இங்கு தரப்பட்டுள்ளது. மொத்த அமுக்கத்தில் இருந்து நீரின் ஆவி அமுக்கத்தை கழிப்பதன் மூலம் உலர் ஹைட்ரஜனின் அமுக்கத்தினை நாம் கணக்கிடலாம். இங்கு தரப்பட்டுள்ள அட்டவணையை பயன்படுத்தி நீரின் ஆவி அமுக்கத்தை நாம் கண்டுபிடிக்கலாம். ஹைட்ரஜன் வாயுவின் மூல் எண்ணிக்கையை கணக்கிட்ட பின் மக்னீசியத்துக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையிலான பீசமானத்தை பயன்படுத்தி மக்னீசியத்தின் மூல்களை நாம் அறியலாம். இதை பயன்படுத்தி மக்னீசியத்தின் தொடர்பணு திணிவை நாம் கணக்கிடலாம்.